வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், இப்போ வந்து புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க ஒன்றிய அரசு. அதனால நிதி கொடுக்க மறுக்கிறதா தமிழ்நாட்டுடைய அமைச்சர் பேசியிருக்காங்க இல்லையா? இதற்கான காரணம் என்ன?
2018 வந்து SSA அப்படிங்கிற சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற ஒரு திட்டம் ஒன்று அவங்க கொண்டு வராங்க. அதுபடி வந்து கடந்த 20-25 வருடமாகவே நம்மக்கிட்ட ஒரு சிறப்பான முறையில் தமிழ்நாடு கல்வி ரீதியாக அதை செயல்படுத்திட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, அடுத்தது கொண்டு வரப்பட்டது புதிய கல்விக் கொள்கை. அடுத்தது அவங்க PMC பள்ளிகள் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. இப்போ மூணுமே வேற வேற. ஆனா அவங்க இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு வந்து இந்த PMC பள்ளிகளுக்கு வந்து நீங்க இதை ஏத்துக்கணும், PMC பள்ளிகளை நீங்க இதை எடுத்துக்கணும். அப்ப அந்த PMC பள்ளிகள்ல என்ன இருக்கு அப்படின்னா அந்த புதிய கல்விக் கொள்கை தான் இருக்கு. அந்த இதை நீங்க எடுத்துக்கிட்டாதான் நாங்க உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த அந்த SSA கொடுத்துக்கிட்டு இருந்த நிதியை நாங்க உங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்குறாங்க. இப்ப நாங்க தமிழ்நாடு என்ன கேட்கறாங்க, முதலமைச்சர் முதல் கொண்டு கடிதத்துல என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க எப்பொழுதுமே நாங்க ஏற்கனவே நீங்க கொடுத்த ஒரு திட்டத்தின் கீழே நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம், அதன் மூலியமா தான் நாங்க ஆசிரியர்களுக்கு வந்து ஊதியம் கொடுத்துட்டு இருக்கோம், பிள்ளைகளுக்கு வந்து கல்வி ரீதியாக ஏற்படுத்தக்கூடிய அந்த செயல்பாடுகள் திட்டங்கள் எல்லாமே இதுபடிதான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு நீங்க கொடுக்கக்கூடிய இந்த 4 வகையாக பிரித்து நீங்க கொடுக்கக்கூடிய நிதியை, முதல் நிதியை நீங்க கொடுக்காம இருக்கிறீங்க. இது கொள்கைக்கு அப்பாற்பட்டு உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற அந்த சிக்கல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்க கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாடு வைக்கக்கூடிய வேண்டுகோளா இருக்கு. இப்ப அவங்க என்ன பண்றாங்க, இந்த PMC பள்ளிகளை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை நிர்பந்திக்கக்கூடிய ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு எடுத்துட்டு போறாங்க. இப்ப இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. அதனால அந்த நிதி அப்படிங்கிறது வந்து இதுக்கும் PMC பள்ளிகளுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ ஒரு கல்வி சார்ந்த ஒரு முறையில வந்து மாணவர்களை வந்து மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வியை வந்து இது தடுக்கிற நிலையில இருக்கு இந்த நிதி கொடுக்காத ஒண்ணு வந்து. அப்போ வந்து இவங்க நாங்க இப்ப கேட்கறது என்னன்னா, நிதி உங்க PMC பள்ளிகள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தமிழ்நாட்டுக்கு நீங்க கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய வேண்டுகோளாக இருக்கு.
தமிழ்நாட்டுக்கென்று கல்விக் கொள்கை இருக்கிறதா சொல்லப்படுது இல்லையா? அப்படி ஒரு மாநிலத்திற்குன்னு கல்விக் கொள்கை தேவையா? குறிப்பா தமிழ்நாட்டிற்கென்று ஒரு கல்விக் கொள்கை தேவைதானா?
கண்டிப்பா எல்லா மாநிலத்துக்குமே கல்விக் கொள்கை தேவை. ஆனா அது அந்தந்த மாநிலங்கள் வகுக்கக்கூடியதா இருக்கணும். ஏன்னா அந்தந்த மாநிலத்துக்கு தான் தெரியும் அவங்களுக்கு எந்த ரீதியா விளையாட்டு ரீதியா கொண்டு போலாமா, இல்ல படிப்பை மாணவர்களுக்கு எப்படி கொடுக்கலாம், எந்த மொழியெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அந்தந்த மாநிலம் சார்ந்தது.
ஆனா எல்லாரும் இந்திய நாட்டுடைய மாணவர்கள் தானே.
இந்திய நாட்டுடைய மாணவர்கள் இப்போ வந்து இந்தியா அப்படிங்கிறதே ஒரு நாடு இல்லை, அது ஒரு துணைக்கண்டம். அந்த துணைக்கண்டத்துல எல்லா மொழி பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு, அவங்கவுங்க கத்துக்கக்கூடிய சூழல் வேற மாதிரி இருக்கு. அப்படி அது எல்லாத்தையும் நம்ம கணக்குல எடுத்துக்கொள்கிற பொழுது அந்தந்த மாநிலம் வந்து இப்ப அவங்களோட ஒரு தாய்க்கு தான் தெரியும் பிள்ளைக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம், பிள்ளை என்ன சாப்பிடும், என்ன நேரத்துக்கு அப்படிங்கிறது. அப்போ ஒரு வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு, டெல்லியில உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கோ இல்ல குஜராத்ல இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கோ தமிழ்நாட்டுல உள்ள பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அப்ப அந்தந்த இந்த கல்வி அப்படிங்கிறதே வந்து எமர்ஜென்சி காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து மாநில பட்டியல் தான் இருந்தது. இந்த நெருக்கடி காலகட்டத்துக்கு அப்புறமா தான் ஒத்திசைவு பட்டியலுக்கு போகுது. அப்ப அந்த ஒத்திசைவு பட்டியல் அப்படிங்கிறதே வந்து மாநிலம், ஒன்றிய அரசும் மாநிலமும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒன்று. இப்ப அந்த இடத்துல தன்னிச்சையாக வந்து அவங்க முடிவெடுக்கிறாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், ரொம்ப காலமாகவே இந்த மாநில அரசு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கல்வி கட்டமைப்புல இருக்கு தமிழ்நாடு. இதை உடைக்கக்கூடிய ஒரு இதுவா வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை இது இருக்கு. அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஏற்கனவே சிறப்பாக இருக்கு எங்களோட கல்வி கட்டமைப்பு. இந்த கல்வி கட்டமைப்பை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு வரைக்கும் மாணவர்களை அதிக அளவுல கல்லூரிக்கு சேர்ப்பதாக இருக்கட்டும், இந்த 12th முடிச்சுட்டு அந்த பிள்ளைங்க அடுத்து காலேஜுக்கு போற அந்த ரேஷியோவாக இருக்கட்டும், இதெல்லாம் அதிகரிச்சது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கல்வி முறையை பின்பற்றி தான். அப்ப ஏற்கனவே எங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உள்ளதை அவங்கவுங்க சிறப்பாக வகுத்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, அண்டை மாநிலங்கள் கூட இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த எதிர்ப்பு எதை காட்டுது அப்படின்னா, மாநிலத்துக்குன்னு தனியா ஒரு நோக்கம் இருக்கு. அந்தந்த மாநில பிள்ளைகளை மாணவர்களை எப்படி படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அவங்க தனியா ஒரு கட்டமைப்பை அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இதுக்குள்ள வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுக்க கூடாது. ஏன்னா அந்தந்த மாநிலம் அவங்கவுங்களுக்கு தேவையானதை பட்டியலிட்டு மாணவர்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கல்வி ரீதியாக அவங்க ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல வந்து மத்திய அரசு தலையிடுறது வந்து ஒரு அழுத்தம், மாநிலத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கே தவிர ஒரு நல்ல மாதிரியான ஒரு எண்ணத்துல அவங்க கொடுக்கக்கூடியதா அது தெரியல.
இப்போ பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மொழி பேசப்படுகிறதா சொல்லப்படுறது. கூடுதலாக வந்து அந்தந்த மாநிலங்கள் தங்களுக்கு தேவையான கல்விக் கொள்கையை உருவாக்குறதா நீங்கள் சொல்றீங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எல்லா மாநிலங்களில் ஒரு கல்விக் கொள்கை இருக்கு. ஆனால் இந்த எல்லா கல்விக் கொள்கையும் கூட நம்ம இந்தியா என்ன அப்படின்றத புரிஞ்சு கொள்ளக்கூடிய கல்விக் கொள்கையா இருக்கணும்ல. எல்லாரையும் இந்தியர்களாக ஒருங்கிணைக்கணும்ல. எந்த மொழி பேசினாலும் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்ற உணர்வை கொண்டு வருவதற்கு ஒரு கல்விக் கொள்கை தேவைப்படுதுல.
இந்தியர்கள் அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே கல்வி இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. கல்விங்கிறதே எல்லாருக்கும் சமமாக தான் சொல்லிக் கொடுக்க போறோம், ஒரே இதை தான் சொல்லிக் கொடுக்கணும். அது சொல்லிக் கொடுக்குற முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த முறை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விதம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடும். அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு முறையை திணிச்சு இதைத்தான் நீங்க எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து திணிப்பா தானே தெரியுது. அந்தந்த மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய உரிய அந்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உரிமையை வந்து பறிக்கிற மாதிரி தானே இருக்கு. அதனாலதான் நாங்க நீ கல்வி வந்து எல்லாருக்கும் சமமாக தான் கொடுக்க போறோம். அதை நாங்க எங்க முறையில கொடுத்துக்கிறோமே, இதுக்குன்னு தனியா நீங்க ஒரு புதிய கல்விக் கொள்கையை வகுத்து அதை எங்கள்கிட்ட திணிச்சு அதன் மூலியமா அதுல இருக்கக்கூடியதெல்லாம் நாங்க ஏத்துக்கிட்டாதான் எங்களுக்கு நிதி தருவோம் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசு செய்யக்கூடிய ஒருதலை பட்சமாக செய்யக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு.
மாநில அரசு அப்படின்னு ஒரு அரசு இருக்கு, ஒன்றிய அரசுன்னு ஒரு அரசு இருக்கு. மாநில அரசு மாணவர்களுக்கு தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் ஒன்றிய அரசுக்கும் அந்த உரிமை இருக்குல்ல, அவங்களும் நினைக்கலாம்ல நாங்களும் ஒரு தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு. அந்த அக்கறையின் பேர்ல இந்த கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுது.
நிச்சயமாக கிடையாது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ புதிய கல்விக் கொள்கை திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து பிஎம்ஸ்டி பள்ளிகளை, நிதிங்கிறது பிஎம்ஸ்டி பள்ளிகளை ஏற்றுக்கொண்டாதான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பிஎம்ஸ்டி பள்ளிகள் புதிய கல்விக் கொள்கை அந்த இதுல தான் இருக்கு. அப்ப என்ன அப்படி ஆகுதுன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க பண்ற அந்த நடைமுறையே தப்பு, மாநில அரசு நீங்க வந்து இந்த 10வதுக்கு அப்புறமா பொது தேர்வு வச்சு அப்புறமா மாணவர்களை கொண்டு போறதே தப்பு. நாங்க என்ன பண்றோம், 3வது, 5வது, 8வது, 10வது தனித்தனியா பிரிச்சு நாங்க பொது தேர்வு வைக்கிறோம்.
தேர்வு நல்லது தானே?
தேர்வு நல்லது, ஆனா ஒரு 3வது படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு பொது தேர்வு வச்சு அதுல நாங்க ஃபெயில் ஆக்குவோம்னு அவங்க தெளிவா சொல்றாங்க.
ஓ,
அது வந்து ரொம்ப தப்பு. ஒரு 3வது படிக்கிற பிள்ளைக்கு என்ன தெரியும்? விளையாட்டு ரீதியாக கல்வி அணுகக்கூடிய ஒரு பிள்ளைக்கு தேர்வு வச்சு அதுல பின்தங்குறவங்க நாங்க பின்தங்கியவர்களா தான் வச்சுப்போம்.
ஓ,
அடுத்து 5வதுல ஒரு தேர்வு வைப்போம், 8வதுல ஒரு தேர்வு வைப்போம், பொது தேர்வு வைப்போம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டுடைய ஒரு கோட்பாட்டையே மாத்துற மாதிரி இருக்கு.
பொது தேர்வு. ஓ,
தமிழ்நாடு என்ன சொன்னது, எல்லா மாநிலங்களும் ஒப்பிடுகிற பொழுது கல்விக்கு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வாங்கன்னு சொன்னும் போது நீ பள்ளிக்கூடத்துல வந்து உட்காரு, நீ உட்கார்ந்தாலே போதும், அந்த படிப்பை நாங்க உனக்கு கொடுப்போம்னு சொன்னது தமிழ்நாடு. அப்ப இந்த முறையை முற்றிலுமா உடைக்கக்கூடியதா இருக்கு இந்த மத்திய அரசு கொண்டு வர ஒரு திட்டம். எப்படி அப்படின்னா, இப்ப பொது தேர்வு வர சூழல்ல வந்து இது வந்து ஒரு பெரிய பொருளாதாரத்துல இருக்கக்கூடியவங்க, ஒரு கோச்சிங் கிளாஸ் போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள், அப்படி பொருளாதாரத்தில் முற்பட்டவர்கள்னா படிச்சிடலாம். ஆனா ஒரு கிராமத்துல இருந்து ஒரு வரக்கூடிய ஒரு பிள்ளைய, ஒரு முதல் தலைமுறையா வரக்கூடிய ஒரு பிள்ளைய, தமிழ் வழியில இருந்து படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைய மத்திய அரசு கணக்கிலேயே எடுத்துக்கல. அதுதான் நாங்க மிகப்பெரிய ஒரு இதுவாகவே நாங்க இதுல ஒரு குறையாவே நாங்க பாக்குறோம். அப்போ ஒரு கிராமத்துல இருந்து வரக்கூடிய பிள்ளைய முதல்லயே நம்ம பயம் காட்டுற மாதிரி ஆயிடுது. உனக்கு 3வதுல ஒரு பொது தேர்வு வைக்கிறேன், 5வதுல ஒண்ணு வைக்கிறேன், 8வதுல ஒண்ணு வைக்கிறேன், 10வதுல ஒண்ணு வைக்கிறேன் அப்படிங்கும் போது இந்த கல்வி வந்து கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்கள்ட்ட இருந்து ரொம்ப வெகு தூரத்துல கொண்டு போகக்கூடியதா இருக்கு. இந்த கல்வி அவங்கள்ட்ட இருந்து பறிச்சு எடுத்துட்டு போகக்கூடியதா இருக்கு. இது எப்படி மாறுது அப்படின்னா, முன்னாடி காலத்துல நம்ம எப்படி இருந்தோம், ஒரு சாராருக்கு மட்டும் கல்வி போணுச்சு, ஒரு சாராருக்கு கல்வி கிடைக்காமலே இருந்தது. அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியதா புதிய கல்விக் கொள்கை மாறிட்டு இருக்கு. இப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கைக்கு நீங்க என்ன இலக்கு வகுக்கிறீங்க? இந்த இலக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பள்ளிக்கூடங்களை வந்து சிறப்பானதா, ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களை சிறப்பானதா மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மேம்படுத்துறத ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை, இல்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத ஒரு தரம் இல்லாத ஒரு பள்ளிக்கூடத்தை சிறப்பாக்குறோம் அப்படின்னு சொன்னா ஒரு வகையில ஏத்துக்கலாம். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியை ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் தனித்தனியா கழிவறைகள் இருக்கணும், பிள்ளைகள் அதிகமா வந்து சேரணும், அந்த பள்ளியை அவங்க தத்தெடுக்கிற மாதிரி எடுத்து அதுக்கு பிஎம்சி பள்ளிகள் அப்படிங்கிற ஒரு ஒரு பேரை கொடுத்து அதை நாங்க அப்படி மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் எல்லா பள்ளிகளுக்கும் பண்ணா எல்லா பள்ளிகளுக்கும் இல்லை, ஒரு 1% பள்ளியை மட்டும் மாத்துறது வந்து எப்படி இருக்குன்னா, இது வந்து கல்வியில ஒரு மாற்றத்தை கொண்டு வரதா தெரியல எங்களுக்கு. சிறப்பான பள்ளியை எடுத்துக்கிட்டு அந்த சிறப்பான பள்ளி எங்களோடது அப்படின்னு மத்திய அரசு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுக்கு பாக்குறாங்க இல்லையா, அதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். இப்ப நீங்க அடுத்து ஒரு இலக்கு சொல்றீங்க, என்னன்னா 25 மாணவர்களுக்கு 30 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தமிழ்நாட்டுல 12, 13 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கக்கூடிய சூழல் உருவாகிருச்சு. அப்ப உருவான உடனே நாங்க இதுக்கப்புறம் இலக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்றாங்க. 2035ல வந்து 12வது முடிச்சுட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடியவர்கள் எண்ணிக்கை நாங்க 50% உயர்த்துவோம்னு சொல்லுவாங்க.
கல்லூரி
தமிழ்நாட்டுல இப்பவே அது இருக்கு. GER cross enrolment ratio அப்படிங்கிறது 50% தமிழ்நாட்டில் இருக்கு. அப்ப நீங்க வகுத்த இலக்கை எல்லாமே தமிழ்நாடு எட்டிருச்சு. அப்ப இதுக்கப்புறம் எங்களுக்கு எதுக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு நாங்க கேட்கிறோம்.
புதிய கல்விக் கொள்கையில என்ன பிரதான சிக்கல் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? என்ன சிக்கலை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க? என்னென்ன சிக்கல் இருக்குது இதுல?
இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறதே வந்து பிள்ளைகளோட கல்வியை பறிக்கக்கூடியது.
இல்ல பேரே நல்லா இருக்கு புதிய கல்விக் கொள்கைன்னு.
பேரு நல்லா இருக்கு அந்த புதிய கல்வி. இது வந்து புதிய கல்விக் கொள்கையே முதல்ல கிடையாது, பழைய கல்விக் கொள்கை. எப்படி வந்து முற்காலத்துல வந்து இந்த ஆரியர்கள் அந்த ஒரு வேத சாஸ்திரம் மனுசாஸ்திரம் படியே அவங்க கொண்டு வந்தாங்களா, அதை மறுபடியும் ஒரு நவீன முறையில புதுசுப்படுத்தி மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேர் வைக்கிறதே முதல்ல தப்பு. ஆனா அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்ப கொண்டு வந்ததுல பிரதான சிக்கலா என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்ப எங்க பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூட வாசலை மிதிக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவாவே இந்த அரசாங்கத்தினுடைய கனவே பள்ளிக்கூடத்து வாசலை எங்க பிள்ளைங்க எல்லாருமே மிதிக்கணும் அப்படிங்கிறதான். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, பள்ளிக்கூடத்திலேயே மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை போட்டுட்டு அடுத்து 12வது முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, கல்லூரிக்கு போகும் பொழுது அந்த நுழைவுத் தேர்வு நாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே மருத்துவத்துல நுழைவுத் தேர்வு கொண்டு வந்ததே இங்க மிகப்பெரிய சிக்கலாக வெடித்து கொண்டிருக்கு. எதுக்கு மருத்துவத்துல நுழைவுத் தேர்வு கொண்டு வரணும்? அந்த கொண்டு வர நுழைவுத் தேர்வையும் அவங்க ஒழுங்கா நடத்தல. அப்படி இருக்கிற பட்சத்துல மருத்துவத்துக்கு அந்த மருத்துவத்துல நுழைவுத் தேர்வு கொண்டு வந்தது என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, ஏழை மாணவர்கள் மருத்துவம் படிக்காத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு.
ம்.
கிராமப்புற மாணவர்கள் மருத்துவம் படிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு.
ம்.
யார் யாரெல்லாம் மருத்துவம் படிக்க முடிஞ்சதுன்னா பணம் வச்சிருக்கிறவங்க, பொருளாதாரத்துக்கு முற்பட்டவர்கள், அவங்க எல்லாம் தான் படிக்க முடிஞ்சது.
ம்.
அப்ப இந்த நீட் அப்படிங்கிறத கொண்டு வந்து நுழைவுத் தேர்வை கொண்டு வந்ததுனால இப்ப என்னென்ன சிக்கல் ஏற்பட்டுச்சோ இந்த சிக்கல் அனைத்தும் இந்த கல்லூரிக்கு நுழைவுத் தேர்வை கொண்டு வருகிற பொழுது நடக்கும்.
ம். ம். ம்.
கண்டிப்பாக அது நடக்கும். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அந்த தேர்வையை NTA வச்சுதான் நடத்துவோம் அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க.
ம்.
இது NTAவோட என்னன்னு நம்ம நீட் தேர்வுலயே பார்த்தாச்சு. NTA எந்த மாதிரியான எப்படி தேர்வு நடத்துறாங்க, எப்படிலாம் கருணை மதிப்பெண் கொடுத்தாங்க, அந்த மதிப்பெண்களுக்கு அவங்க என்னென்ன விளக்கம் சொன்னாங்க, உயர்நீதிமன்றம் என்னென்ன NTA பார்த்து சொன்னிச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த NTA வச்சு 12வது முடிச்சுட்டு போன மாணவர்களுக்கு நாங்க தேர்வு வைப்போம், அந்த தேர்வு வச்சு கல்லூரிகளை சேர்ப்போம் அப்படின்னு சொல்றது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கெல்லாம் கல்லூரி படிப்பு தேவையா, உங்க பேருக்கு பின்னாடி எல்லாம் பட்டம் போடணுமா அப்படிங்கிறத உள்நோக்கமாக வைத்துக்கொண்டு வெளிப்படையாக சொல்லாமல் இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமாக ஒன்றிய அரசு செய்ய நினைக்கிறார்கள். இதைத்தான் ரொம்ப வெளிப்படையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமா பறிபோகிறது கிராமப்புற ஏழை மாணவர்களுடைய கல்வி கனவாக நிச்சயமாக இருக்கும்.
இந்தி அப்படின்றது அடிப்படையில் ஒரு மொழி. ஆனா அந்த இந்தி மொழியை ஏன் தமிழ்நாடு தொடர்ந்து எதிர்க்கணும்? 50 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் திராவிட கட்சி ஆட்சியில் இருந்தும் கூட இப்பொழுதும் இந்தி மொழியை பார்த்து பயப்பட வேண்டிய காரணம் என்ன? ஏன் பயம்? இந்தினா ஏன் பயப்படுறீங்க தமிழர்கள்?
இந்தினா நாங்க பயப்படல, இந்திய கொண்டு வரவங்க தான் பயப்படுறாங்க. ஏன்னா தமிழை பார்த்தால் இந்தி பேசக்கூடியவர்களுக்கு, இந்தியை திணிக்க நினைக்கக்கூடியவர்களுக்கு தமிழை பார்த்தால் பயமாக இருக்கிறது. என்ன அப்படின்னா இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இந்தி வந்து ஒரு மொழியை வந்து நம்ம பரவலாக்க முற்படுகிற பொழுது, திணிக்க முற்படுகிற பொழுது அந்த மொழி பேசுகிறவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனாலதான் நாங்க ஏற்படும் தொடர்ச்சியாக இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக தந்தை பெரியார் காலகட்டத்திலிருந்து இந்த இந்தி மொழியை திணிக்க ராஜாஜி அவர்களுடைய காலகட்டத்துல இந்தி மொழி கொண்டு வரப்பட்டதிலிருந்து தொடர்ச்சியாக அதை எதிர்த்துக்கிட்டே வர்றது எதுக்குன்னா, நாங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இந்திங்கிறது ஒரு அடிப்படை மொழிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீங்களும் புரிஞ்சுக்கணும். அது ஒரு மொழி தான். ஆதிக்கத்தினுடைய சின்னமா அவங்க பாக்குறாங்க. நாங்க மொழியா பாக்குற மாதிரி நீங்களும் ஒரு மொழியா பாருங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அந்த மொழியை கத்துக்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. இப்ப எனக்கு தமிழ் தேவையா, ஆங்கிலம் தேவையா, இந்தி தேவையா, தெலுங்கு தேவையா, உருது தேவையா, நான் கத்துப்பேன். எனக்கு தேவைன்னா நான் அதை கத்துப்பேன். இப்ப என்ன பண்றாங்க, இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேர்ல இந்தியை திணிக்கிறாங்க. அந்த திணிப்பு அப்படிங்கிறது தான் எங்களுக்கு எதிர்ப்பு உண்டாக்குது, எங்களை போராட தூண்டுது.
இல்ல, இந்த மும்மொழி கொள்கையில இந்தி ஒரு ஆப்ஷன் தானே, இந்தி கட்டாயம் இல்லை.
அதுல என்ன சிக்கல் அப்படின்னா, முதல்ல கஸ்தூரி ரங்கன் அவர்கள் அறிக்கை சமர்ப்பிச்ச போது இந்தி தான் மூன்றாவது மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எதிர்ப்புக்கு அப்புறமா இந்தி ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்ன அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறேன், இந்த மும்மொழி கொள்கை இருக்கு, நான் தமிழையும் ஆங்கிலத்தையும் கத்துக்கிட்டேன், மூணாவதா ஒரு மொழி எனக்கு தேவை. இப்போ ஒருத்தவங்க தெலுங்கு கேட்பாங்க, ஒருத்தவங்க உருது கேட்பாங்க, நான் வந்து கன்னடம் படிச்சுக்கிறேன், ஹிந்தி எல்லாருக்குமான ஆசிரியர்கள் இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்திக்கு தான் ஆசிரியர் இருக்கிறாங்க, நீங்க இந்தியை கத்துக்கங்க அப்படிங்கிற சூழலை கண்டிப்பாக அவர்கள் உருவாக்குவார்கள். இதுதான் எங்களுடைய மிகப்பெரிய பயமாக இருக்கிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் இவங்க ஆசிரியர் கொண்டு வருவாங்களாங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். அப்ப இந்திக்கு மட்டும் ஆசிரியரை வச்சுட்டு இதுக்குதான் ஆசிரியர் இருக்காங்க, நீங்க படிங்கன்னு சொல்லும் போது மாணவர்கள் அதை படிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அப்ப இது ஆப்ஷனல் லாங்குவேஜ் அப்படிங்கிற பேர்ல இந்தியை கட்டாயமாக்கப்படுவதற்கான ஒரு நடவடிக்கையை தான் ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டிருக்குது.
இல்ல தோழர், இந்தி கத்துக்கிட்டா இப்ப இந்தியா முழுக்க தமிழர்கள் வேலைக்கு போலாம்ல.
அதனால தான் நாங்க எதிர்க்கிறோம். இந்தி கத்துக்கிட்டா இந்தியா முழுக்க தமிழர்கள் வேலைக்கு போறாங்கன்னு சொன்னாங்க. அப்ப இந்தி கத்துக்கிட்டவங்களே தமிழ்நாட்டுக்கு ஏன் வேலைக்கு வராங்கன்னு கேட்டா எங்களை பிரிவினைவாதிகள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த மொழியை தெரிஞ்சாதான் வேலைக்கு போகணும், இந்த மொழி இந்தி மொழி தெரிஞ்சாதான் எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போகணும் அப்படின்னா, நான் போயிட்டு அமெரிக்காவில போயிட்டு எனக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு நான் ஒரு உலக நாட்டை தாண்டி நான் எனக்கு ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது இங்கிலீஷ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. இந்தி அப்படிவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்திய நாட்டுக்குள்ள ஒரு பிராந்திய மொழியாக ஒரு இடத்துல இருக்கு. இப்ப இந்தி மொழியை இந்தியாவுக்குள்ள மட்டும் திணிக்கிறாங்க, அவங்க வலுக்கட்டாயமா கொண்டு வந்து திணிக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், ஆங்கிலம் கத்துக்கிட்டோம்னா நாங்க இங்கேயும் பேசுவோம், வெளிநாட்டுக்கு போயும் பேசுவோம், எந்த நாட்டுக்கு போனாலும் நாங்க பேசுவோம். இந்தி மொழி அப்படிங்கிறத நாங்க ஒரு ஆப்ஷனலா வச்சுக்கிட்டு நாங்க படிக்க கூட செய்வோம். அதை ஏன் நாங்க கத்துக்கிட்டே ஆகணும்னு நீங்க சொல்லாதீங்க, அது எங்களுக்கு அவசியமற்ற ஒன்று. இப்ப என்ன கேட்டா எனக்கு இந்தி அவசியமற்ற ஒன்று, அது எனக்கு எப்ப தோணுதோ நான் அப்ப அதை கத்துக்குவேன். இப்ப இந்தி மொழியை கத்துக்கிட்டாதான் நான் வேற இடத்துக்கு வேலைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்டா தான் நான் பாக்குறேன்.
இந்தி தேசிய மொழி, நேஷனல் லாங்குவேஜ் அப்படின்னு ஒரு புரளி இருக்கு இல்லையா, அது எப்படி பாக்குறீங்க? இல்ல இப்ப இயல்பா நம்ம கேட்கும் போது அது ஒரு தேசிய மொழி தானே, கத்துக்கிட்டா என்ன அப்படின்னு இளைஞர்கள் கேட்கறாங்க பெரும்பாலும். அவங்களுக்கு என்ன பதில் சொல்லலாம்?
இந்தி வந்து ஒரு தேசிய மொழி அப்படிங்கிறதே வந்து ஒரு புரட்டு தான் அப்படிங்கிற ஒரு பொருள். இந்தி தேசிய மொழி, இந்தி தேசிய மொழி, இந்தி தேசிய மொழி அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக பதிய வைத்து இந்தி கத்துக்கணும் போல இருக்கு, ஐயோ இந்தி தேசிய மொழி, அப்ப நம்ம இந்தியை கத்துக்கிட்டே ஆகணும் போல இருக்குன்னு எல்லாரும் மனதிலையும் ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்கான ஒரு உத்தியாகத்தான் அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இது காங்கிரஸ் செஞ்சுதா இல்ல இன்னைக்கு இருக்க பிஜேபி செய்யறாங்களா?
அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் செய்தார்கள், இன்றைக்கு இருந்த பிஜேபியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி முழுமையாக தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அந்த இந்தியை திணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கோட்பாடு நிலைப்பாடுக்கு வந்துட்டாங்க இல்லையா, அந்த நிலைப்பாட்டுக்கு பிஜேபி வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம்.
நன்றி தோழர்.
நன்றி.